வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, ஆய்க்குடி அமர் பெருமாள் அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மந்துடைய திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார நிலத்தது வருஷப்படி பாடல் 978 வாட்படச் சேனை என துவங்கும் ஆய்க்குடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டம் திருவடிக்கு முருகாச்சலம். முருகா பிறவியர் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல் பிறவியற பாடப்பெற்ற பாடல். தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வடகிழக்கில் 5 மைல் தொலைவில் உள்ள தலம், சிறந்த சுப்பிரமணிய ஸ்தலம். பால் பாயாச நிவேதனம் மிகவும் விசேஷம். இங்கு கொங்கு நாட்டிலும் ஆய்க்குடி என்ற ஒரு தலம் உண்டு பழனிக்கு பக்கத்தில். இதை புரிந்து கொண்டு இந்த பாடலை பார்க்கலாம். தாத்தன தானதன தாத்தன தானதன தாத்தன தானதன தனதான என்ற சந்தக்குடிப்புடைய அற்புதமான பாடல். வாட்பட சேனைபட ஓட்டி ஒட்டாரை இரு மாப்பு உடைத்து ஆள் அரசர் பெருவாழ்வும் மாத்திரை போதில் இடுகாட்டில் போமென இல்வாழ்க்கை விட்டு ஏறும் அடியவர் போல கோள்பட பாதமலர் பார்த்து இளைப்பு ஆற வினை கோத்தமை கோலமுடன் வெகுரூப கோப்புடைத்தாகி அலமாப்பினில் பாரிவர் கூத்தி இனி பூரையிட அமையாதோ தாழ்பட கோபவிட பாப்பினில் பாலன் மிசை சாய்த்தொடு பாரவும் நீள் கழல் தாவி சாற்று மக்கோர உருகூற்று உதைத்தார் மௌலி தாழ்க்க வஜ்ராயுதனும் இமையோரும் ஆழ்பட சாம பரமேட்டியை காவலிடும் ஆய்க்குடி காவல உதவி மீதே ஆர்க்கம் அத்தானவரை வேல் கரத்தால் வரையை ஆர்ப்பெழச் சாடவல பெருமாளே. வாழ்படச் சேனைபட ஓட்டி ஒட்டாரை இருமாப்பு உடைத்து ஆள் அரசர் பெருவாழ்வும் மாத்திரை போதில் இடுகாட்டில் போம் என இல்வாழ்க்கை விட்டு ஏறும் அடியவர் போல கோள்பட பாதமலர் பார்த்து இளைப்பாற வினைகோத்த பெய்கோலமுடன் வெகுரூப கோப்புடைத்தாகி அலமாப்பினில் பாரிவர் கூத்து இனி பூரையிட அமையாதோ அப்படின்னு முதல் பகுதியில் ரொம்ப இணக்கமாக சுவாமி எம்பெருமாட்ட வேண்டார். என்ன பொருள் உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வாழ்பட சேனை, வாழ்வீச்சு படுவதால் சேனைகள் அழியும்படி ஓட்டி ஒட்டாரை ஒட்டாரை பகைவர்களை ஓட்டி வெருட்டி இருமாப்பு செருக்கு கொண்ட தாழ் முயற்சியுடைய அரசர்களின் பெரிய வாழ்வும் அரசன் வாழ்வும் அழிபடுதலும் படிச்சிருக்கோம் ஏற்கனவே. ஒரு நொடி பொழுதில் சுடுகாட்டில் அழிந்து போகும் என உணர்ந்து இல்லற வாழ்க்கையை விட்டு துறந்து ஏறும் கரையேறும் அடியார்களைப் போல கோள்பட ஒரு கோட்பாடை அல்லது ஒரு கோட்பாட்டை ஒரு துணிவான முடிவை மேற்கொள்ளவும் அல்லது கிரகசிரேஷ்டி அழியவும் உன்னுடைய திருவடி மலரை கண்டு இளைப்பாறவும் வினையினால் கோத்த ஏற்படுகின்ற தேகம் என்னும் கோலத்தோடு பல உருவங்களாம். வினைபோகமே ஒரு தேகம் கண்டாய் வினைதான் ஒழிந்தால் தினைப்போத அளவு நில்லாது கண்டாய் என்பார் பட்டினத்தார். அதை தான் சொன்னார். வினையினால் ஏற்படுகின்ற தேகம் என்னும் கோலத்துடன் பல உருவங்களாம்.
கோப்பு உடைத்தாய், அதாவது அமைப்பு அலங்காரங்களை பெற்று அலமாப்பின் துன்பங்களில் பாரிவரி கூத்தின் பாரித்து வரும் வளர்ந்து வரும் ஆட்டத்தில் இனியேனும் இந்த பூரை பயனற்றவனை இட நீ இடுதல் நீ தழுதல் அமையாதோ போதாதோ ஒரு முடிவு பெறாதோ, அல்லது பாரிவரி கூத்து வளர்ந்து வரும் ஆட்டம் இனி பூரையிட பூர்த்தியாக முடிவு பெறுதல் அமை யாதோ பொருந்தலாகாதோ கூடாதோன்னு கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் தாழ்பட கோபவிட பாப்பினில் பாலன் மிசை சாய்த்தோடு பாரவும் நீழ்கழல் தாவி சாற்று கோர உரு கூற்று உதைத்தார் மௌலி தாழ்க்க வஜ்ராயுதனும் இமையோரும் ஆள்பட சாம பரமேட்டியை காவலிடும் ஆய்க்குடி காவல உததி மீதே ஆர்க்கும் அத்தானவரை வேல்கரத்தால் வரையை ஆர்ப்பெழச் சாடவல பெருமாளே. ஆ, கால்பட்டால் கோபித்து சீரும் விஷப்பாம்பு போல பாலனா மார்க்கண்டேயன் மீது சாய் தொடுப்பு குறிக்கொண்டு தொடர்தல் மிக்கவுடன் குறித்து பிடிக்க தொடர்ந்தவுடன் தம்முடைய நீண்ட திருவடியை நீட்டி உன்னை விடேன் பார் என்று பேசிய அந்த கோர ரூப யமனை உதைத்த பரமசிவன் தன்னுடைய முடியை தாழ்க்கவும் குலிசாயுதனாம் இந்திரனும் தேவர்களும் ஆட்பட்டு நிற்கவும் சாமம் பொன்னிறமுடைய பரமேட்டி பிரம்மனை காவலிடும் சிறையிலிட்ட ஆய்க்குடி எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அரசே, கடலிலே ஆர்க்கும் போர் புரிந்த அந்த சூரனாதிய அசுரர்களையும் வேல்கரத்தால் திருக்கரத்து வேலாயுதத்தால் வரையை அவ்வசுரர்கள் இருப்பிடமாக இருந்த ஏழு கிரியையும் ஆர்ப்பு எழ பேரொளி உண்டாகும்படி சாடவல்ல கொல்ல அழிக்க வல்ல பெருமாளை கூத்தினி பூரையிட அமையாதோன்னு கேட்கிறார். என்ன ஒரு இணக்கமான வேண்டுதலை சுவாமி எம்பெருமான் திருப்பாத்தில் சமர்ப்பிக்கிறார் அப்படின்னு பாருங்க. இந்த பின்பகுதியெல்லாம் ரொம்ப அற்புதமான விஷயங்கள் எல்லாம் அப்படி கொட்டி வச்சிருக்கார். தாழ்பட தெரிஞ்சது தான் சிவபெருமான் மார்க்கண்டேயருக்காக யமனை உதைத்த வரலாறு. அடுத்தது பாம்பின் கோபம், அதை வந்து அரவு வெகுண்டன்னம்பர் புறநானூர்ல. அடுத்தது நீழ்கழல் தாவி, நீள்ங்கிறத நெல்லுன்னு குறுகி வந்தது. அடுத்தது மௌலி தாழ்க்க, சிவபெருமான் மௌலி தாழ்த்தது. முறிவெடுத்து உபதேசம் பெற்ற போது சிவபெருமான் வணங்கி கேட்டார் அந்த மறைமொழியை. எதிரும் குமரனை இருந்தவி சேற்றியங் கதிர்கள் வந்தனை அதனோடும் தாழ்வையின் சதுர்புட வைகுவு தாவரும் பிரணவ முது பொருள் செறிவெல்லாம் மொழிதர கேட்டனும் தனியை புராணத்தில் வீராட்ட பழத்தில் இருக்கு. அதை இந்த பாடலில் ரொம்ப அற்புதமாக சுவாமி வைக்கிறார். அடுத்தது உன்னை விடேன் பார் அப்படின்னு யமன் பேசினான். இது வந்து யமன் கூறுவது தேவர் காப்பினும் மூவர் காப்பினும் ஏவர் காப்பினும் ஆவி கொண்டன்று மீண்டும் அகழ்வேனும் யமன் சூளுரையிடுறான். கந்தபுராணம் சொல்றாரு இதை. அடுத்தது மரளியால் எதிராகில் உயிலர் வருக அப்படின்னு திருவெண்காட்டு புராணத்தை சொல்றார். அதையும் இந்த இடத்துல நம்ம நினைவு கொள்ளணும். அடுத்தது சாமம்னார். சாமம்னா பொன், சாமவரை வில்லாக மதிலைதான் பார் சம்பந்தர். அடுத்தது பரமேட்டிங்கிறார். பரமேட்டினா பிரம்மன். பிங்கலத்துல அந்த குறிப்பு இருக்கு. பிரம்மன் பொன்னிற மேனியன், பொன்னிற நான்முகன், செம்பொன்னின் மேனியனாம் பிரம்மன் அப்படிம்பார் சம்பந்தர். பிரம்மனை காவலில் சிறையில் இட்டது அந்த வரலாறு கீழே படிச்சிருக்கோம். அதை இந்த இடத்துல நினைவு கூர்றார். கூத்தினி பூரையிட அமையாதோ என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகள். வாட்பட சேனைப்பட ஓட்டி ஒட்டார், ஒட்டார்னா பகைவர். இருமா புடைத்து ஆளரசர் பெருவாழும். இருமாப்புனா செருக்கு கர்வம். மாத்திரை போதில் இடுகாட்டினில் போமென. மாத்திரைனா கனப்பொழுது, கண்ணிமைக்க நேரம். இல்வாழ்க்கை விட்டு ஏறும் அடியவர் போல். நிலையாத சமுத்திரமான சம்சார துறையினர் அடியார் திருத்தணி திருப்புகழ். இல்வாழ்க்கையிலேயே பற்று கொண்டு வாழ்வதை விடுத்து இல்லறத்தை இனிதாக இயற்றி பற்றற்ற நிலை அடைந்து இறைவன் திருவடிக்கு ஆளாவது வேணும். கோள்பட பாதமலர் பார்த்து இழைப்பார். கோள்னா கொள்ளுதல், குறிக்கோள். இறைவன் திருவருளுக்கு பாத்திரமாக வேணும் என்பதை குறிக்கோளாக கொண்டு வாழ்க்கை நடத்திட வேண்டும். வினைகோத்த மெய்க்கோலமுடன் வெகுரூப கோப்புடைத்தாய். பிறவிகள் தோறும் இயற்றிய வினைகளின் பயனாக இந்த உடம்பு வந்தது. வினை தீரும் மட்டும் இந்த இருக்கும். உடம்பு நிலையற்றது. நிலையாமையை உணராம இந்த உடம்பையே பொருளாக எண்ணி இது நிலைத்திருக்க வேண்டி உணவு முறை முதலியவற்றை கொண்டு அழகு செய்து கொள்வதே வாழ்க்கையாக விடக்கூடாது. அலமாப்பினில் பாரிவர் கூத்து. அலமாப்புனா துன்பம், துன்பத்திற்கே இடமாக உள்ள இந்த உடல் வாழ்க்கை, இந்த உடலில் உள்ள வாழ்க்கையை விளையாட்டாக எண்ணாமல், உடல் உயில் வாழ்க்கையை விளையாட்டாக எண்ணாமல் கருத்துணர்ந்து வாழ்ந்து ஈடேறணும். இனி பூரையிட அமையாது. பூரைனா முடிவு, நிறைவு, போதியது. அடுத்தது தாழ்பட கோபவிட பாப்பினில் பாலன்மிசை சாய்த்தோடு பராவும் சாய்த்தோடு பாரவும் நில் திள் கழல் தாவி சாற்றும் அக்கோர உரு கூற்று உதைத்தார். பாப்புனா பாம்பு, விஷப்பாம்பு. நீழ்கிழல் தான் நீழ்கிழல்னு வந்தது. கோரம்னா கொடுமை. கோர உரு கூற்று, கொடுமையான உருவத்தை கொண்ட யமன். பாலன்னா பாலகனாகிய மார்க்கண்டேயர். சிவபெருமான் யமனை திருவடியால் உதைத்த வரலாறு தெரிஞ்ச கதை தான், நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். ஐயனே அமலனே அனைத்துமாகிய மெய்யனே பரமனே விமலனே அழல் கையனே கையனேன் காலன் கையுறாது உய்ய நேர்வந்து நீ உதவு என்று ஓதலும் பர் கந்தபுராணத்தில்.
அப்படியா? இல்ல கரெக்டாக யூஸ் பண்ணணும்னா இப்படி மாட்டிக்கலாம்.
இந்த கருத்துக்களை நம்ம நிறைய இதில் இருக்க இது பல இடங்களில் படிச்சிருக்கோம். தூமுடி நகைத்து கூற்றை மாடிட உதைத்து கோத்த தோளுடைய என் அப்பர்க்கு ஏற்றி திரிவோனேன்னு வார்குழல் திருப்பூர் சொல்றார். கூற்று உதைத்தார் மௌலி தாழ்க்க வஜ்ராயுதனும் இமையோரும் ஆட்பட. திருமால் பிரம்மன் இந்திரன் சிவபெருமான் முதலியோருக்கு முருகப்பெருமான் அறம்பொருள் இன்பம் முத்திரத்து உறுதி பொருள்கை விளக்கும் மனுநூலை ஓதிய பெருமையுடையவர். சிவபெருமான் முருகப்பெருமானை வழிபட்டு உபதேசம் பெற்ற வரலாற்றை தனிய புராணம் சொல்லுது.
என்ட்ரன்ஸ்ல.
இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இது பல திருப்புகழ்லே வருது. நாத போற்றி என முதுதாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தை அருளிய பெருமாளின் ஆலமேட்டு திருப்புகழ் சொல்வார். நாதா குமரா நவ என்றார்னார் ஓதா என ஓதியது எப்பொழுது என்பார் கந்தன். தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானேம்பர் கொடியனை திருப்புகழ். மரிமான் உகந்த எரியோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளம்பர் விரல்மாறன் திருப்புகழ். சிவனார் மனம் கொண்டு உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பரிசை குருநாதம்பர். அரவு புனிதர் முடிபட மலரி மொழிகொடு தெளிதர ஒளிதிகள் அறிவை அறிவது பொருள் அருளிய பெருமாளேம்பர் குமர குருபர குணதர் திருப்புகழ். இது பல இடங்கள் நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். ரைட். அடுத்தது சாம பரமேட்டி காவல் ஆய்க்குடி காவல். சாமம்னா பொன், பரமேட்டினா பிரம்மன். பிரம்மன் பொன்னிற மேனியன். செம்பொன்னின் மேனினாம் பிரம்மன் திருமாலும் தேடு என்ற அம்பவளத்திரள் போல் ஒளியாய ஆதிபிரான் கொம்பு அணவும் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் மேய நம்பனதாழ் தொழுவார் வினையாய நாசமேம்பர்.
நான் இதை பண்ணிட்டேன்.
அயனை சிறைபுரிந்த வரலாறு இது நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். கந்தபுராணம் சொல்றார், தாமரை தலையிருந்தவன் குடிலை முன் சாற்றி மாமரைத்தலை எடுத்தவன் பகர்தலும் வரம்பில் காமர் பெற்று உடை குமரவேல் நிற்று நின் முன் கழறும் ஓம் எனப்படு மொழிப்பொருள் இயம்புகன்னு உரைத்தான் அப்படிங்கிறார் கந்தபுராணத்தில். சிருஷ்டி செய்வது இத்தன்மையதோ என செவ்வேள் குட்டினான் அயன் நான்கு மாமுடிகளும் குடுங்கிறார் கந்தபுராணத்தில். வேத நான்முக மறையனோடும் விளையாடியே குடுமியில் கரமோடு வீரமோதின மறவா அப்படின்னு காணோனா திருப்பூர் சொல்றார். அயனை குட்டிய பெருமான்பர் பறவை திருப்பூர்ல. ஆனந்தனை வாதாடி ஓருரை ஓதுகின்றன வாராது அவன் வாராது என அவன் ஆணவம் கெடவே காவலாம் அதில் விடும் வேளா அப்படின்பார் வாரணம் திருப்பூர்ல. படைப்போன் அகந்தை உரைப்ப மறை ஆதி எழுத்து என்று உகந்த பிரணவத்தின் உண்மை போன்றில்லால் சிருஷ்டி தொழில் அதனை செய்வது எங்கன் என்று முனம் குட்டி சிறையிருத்தும் கோமானேம்பர் கந்தகளியன்பாளர். இதெல்லாம் பல அற்புதங்கள் இருந்த தலம் ஆய்க்குடி தலம்.
நான் பெருசே
தென்காசியிலிருந்து மதுரை செல்லும் சாலையில் தென்காசியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள 4 மணி சாலையின் வலதுபுற திருப்பத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஆய்க்குடி கிராமம் இருக்குது. செங்கோட்டிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊருக்கு. முருகனை முதன்மை கடவுளாக கொண்ட கோயில் இது. மூலவர் பாலசுப்ரமணிய சுவாமி பாலனா ஒரு முகத்தோடு 4 கரங்களோடு பத்மபீடத்தில் தாமரை பூவின் மீது அமர்ந்த கோலத்தை காட்சி தரார். இவர் அருகில் உள்ள மயிலின் முகம் இடப்புறம் பார்த்தபடி இருக்கும். அரசு, வேம்பு, கருவேப்பிலை, மாதுளை, மாவிலங்கு ஆகிய 5 விருட்சங்கள் சேர்ந்த பஞ்ச விருட்சம் இந்த கோயிலுடைய தலைவிருட்சம். 5 விருட்சங்களும் 5 கடவுளுக்குரியதாக கருதப்படுது. மூலவருக்கு வலப்புறம் மகாதேவன், மகாவிஷ்ணு, அம்பிகை, கணேசர், இடப்புறம் சூரியன்லாம் இருக்காங்க. பஞ்சதேவர்கள் சூழ பஞ்ச விருட்சங்களின் கீழ் மூலவர் இருக்கார். அனுமன் நதி இந்த கோயிலின் தலைதீர்த்தம். இந்த கோயிலுடைய அரச இலை திருநீற்று பிரசாதம் வழங்கப்படுது. ஆயக்குடிக்கு அருகில் உள்ள மல்லிபுரம் என்னும் ஊரில் ஒரு குளத்தை தூர்வாரும் போது ஒரு முருகன் சிலை வந்துதான். அடியவர் ஒருவர் அந்த சிலையை தன் வீட்டு ஆட்டுத்தொழுவத்தின் அருகே கொட்டகை அமைத்து அதில் வைத்து வழிபட்டு வந்தார். அரசும் வேம்பும் இணைந்து உள்ள இடத்தில் தன்னை கொண்டு போய் வைத்து வழிபடும்படியும் அந்த இடத்தை ஆடு என்று அடையாளம் ஆடு ஒன்று அடையாளம் காட்டும் அடியவரின் கனவு தோன்றி முருகன் சொன்னார். அதன்படியே செம்மறி ஆடு ஒன்று அரசும் வேம்பும் உள்ள ஒரு இடத்துக்கு செல்ல அடியவரும் அந்த இடத்தில் ஓலைக்கிட்டால் குடிசை அமைத்து முருகர் சிலையை தாபித்து வழிபடினார். பிற்காலத்தில் அந்த ஊரை ஆண்ட அரசர்களால் இந்த கோயில் மேம்படுத்தப்பட்டது. மதுரையில் வாழ்ந்து மதுரையில் வாழ்ந்த பட்டு வணிகர் ஒருவர் குழந்தை வரம் வேண்டி பல கோயிலுக்கு சென்று இறுதியாக ஆய்க்குடி கோயிலுக்கு வந்து பாலசுப்ரமணிய சுவாமி தனக்கு குழந்தை பிறந்தால் முருகனுக்கு வைரவேல் சாட்டுவதாக வேண்டிக்கிட்டார். அவருக்கு குழந்தை பேர் கிடைத்தது. ஆனால் அவர் தன்னுடைய வேண்டுதலை மறந்து போனார். முருகன் வடிவனுடைய மனைவியின் கனவுல தோன்றி வேண்டுதலை மறந்து போனது நினைவுறுத்தினார். தன் மறதிக்கு வருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கூறிய வணிகர் தன் வேண்டுதல் நிறைவேற்றும் முகமாக வைரவேலை முருகனுக்கு சாற்றி ஆண்டுதோறும் படிப்பாயசம் நிவேதனம் செய்தார். இன்னைக்கு இந்த கோயிலில் பக்தர்கள் வேண்டிக் கொண்டு படிப்பாயசம் நிவேதனம் செய்யும் வழக்கம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோயில். இந்த தலத்துள்ள பெருமாட்டத்தை வேண்டிக்கிறார். முருகா பிறவியர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் ஆயக்குடி பாலசுப்ரமணிய சுவாமி திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.